ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கனவுல வரக்கூடாதவை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கனவு என்றது வந்து சில சமயங்களில் சரியான தூக்கம் இல்லாததால் கூட ஏற்படக்கூடிய ஒரு அறிவியல் ரீதியான அசௌகரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் சில கனவுகள் அப்படியல்ல. ஒவ்வொரு கனவுகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து இருக்கும். அது கனவுல வரக்கூடிய சிலவற்றின் வந்து அடிப்படையில் சொல்லப்படக்கூடியதுன்னு சொல்லலாம். அதாவது துரதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடிய கனவுல வரவே கூடாத சில விஷயங்கள் பற்றிய தொகுப்பினை தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக கனவுல வரவே கூடாத ஒரு விஷயம்னு சொன்னால் அது வந்து மாடு நம்மை துரத்துவது போல கனவு வரவே கூடாது. பசு கனவுல வந்து நம்மளை துரத்தி கொண்டிருந்தால் தீராத வியாதிகள் வரக்கூடுமா. அதாவது கோம மாதா எனப்படும் இந்த பசு அனைத்து தெய்வங்களின் அம்சம் வந்து ஒரு சேர பொருந்தியதாக இருக்கிறது. இது நம்மளை விரட்டினால் வந்து துரதிர்ஷ்டம் வந்து வரும், நன்றாக இருக்கும். நம்மளுடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாற்றம் உண்டாகி சீர்கெடுமாம். கனவுல மட்டுமல்ல நிஜத்திலேயுமே மாடுகள் வந்து துரத்துவது நல்லதல்ல. பசுமாடு துரத்துவது வந்து கண்டங்களை வந்து குறிக்கும். அது உங்களை வந்து முட்டாமல் வந்து இருந்தால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட வந்து சென்று விட்டது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். பசு மட்டுமல்ல காளைகள் துரத்துவதும் தோஷங்கள் குறிக்கும். அதாவது காளை நம்மளை வந்து துரத்தினால் யம வாகனம் நம்மளுடைய கண்ணுக்கு வந்து முன்னே வந்து சென்றதுக்கு வந்து சமமாக இருக்குமாம். காளை துரத்துவது நம்மளுடைய ஆயுளுக்கு வந்து பிரச்சனை வரக்கூடியதாக சொல்லப்பட்டுள்ளது. ஒரு முறை வந்து காளைகளிடம் இருந்து வந்து தப்பித்து விட்டாலும் மீண்டும் அதே போல அவை வந்து செய்வது மரணத்தை வந்து சம்பவிக்கும் ஒரு அறிகுறியாக இருக்கிறதாம். பறவைகள் இறப்பது போல கனவுல கண்டால் வந்து வீட்டில் கெட்ட நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறதாம். காகம் இறந்தால் பித்ரு தோஷங்களை குறிக்கும். கனவுல வந்து காகம் இறந்து விட்டால் நீங்கள் சரியாக பித்ரு கர்மங்களை வந்து செய்யவில்லை என்று அர்த்தம். உங்கள் முன்னோர்களின் ஆன்மா அல்லது வந்து சமீபத்தில் உங்கள் வீட்டில் இறந்தவர்களின் ஆன்மா ஒரு திருப்தி அடையலைன்னு சொன்னாலும் கர்ம காரியங்களை வந்து சரியாக செய்யுங்கள், பிரச்சனை வந்து தீரும். அதாவது கனவுல வந்து புறாக்கள் இறப்பது போல வந்தால் மன அமைதி வந்து சீர்கெட்டு விடுமாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து அதிகரிக்குமாம். வாகனம் ஓட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா திடீரென புறாக்கள் அல்லது வந்து பறவைகள் வந்து மோதுவது போன்றதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி நடந்தால் வந்து துர்சக்திகள் உங்களை வந்து துரத்துகிறது என்று அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கழுகு இறந்து போவது போல கனவுல வந்தால் கெட்டதே நடக்கும். பூனை கனவுல இறந்தால் சொந்தக்காரர்களுடன் பகை உண்டாக வாய்ப்பிருக்கிறது. சொந்தக்காரர்களால் வந்து துரோகம் செய்யப்படுவீங்க. உங்கள் முதுகுல குத்துவதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள் என்று கூட அர்த்தமாம். உறவுகளோடு உள்ள பிணைப்புகளை வந்து பகையாக மாற்றக்கூடியது தான் இத்தகைய கனவு என்று சொல்லப்படுகிறது. பல பூனைகளை வந்து நீங்கள் கனவுல இறப்பது போல வந்தால் வந்து மிகவும் மோசமான ஆபத்தான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். பாம்புகளை கனவுல வருவது வந்து தோஷங்களை குறிக்கிறது.
அதாவது சர்ப்பதோஷம் இருப்பவர்களுக்கு பாம்பு கனவுல இறப்பது போன்ற நிகழ்வுகள் வந்து நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பாம்புகள் கனவுல இறந்தால் அதற்கு பரிகாரமாக நீங்க புற்றுக்கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல பால் ஊற்றி வரலாம். இத்தகைய அபசகுணமான கனவுகள் துரதிருஷ்டிகளை வந்து கொடுத்தாலும் அதில் இருந்து நிவாரணம் பெற கனவுகள் வந்தவுடன் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நல்லெண்ணெய் தானம் நீங்கள் செய்யலாம். சனி பகவானுக்கு உரிய நல்லெண்ணெய் தானம் வந்து செய்கிறதன் மூலம் பார்த்தீங்கன்னா துர சக்திகள் தரக்கூடிய கனவுகள் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.